சொல்லு மச்சி. ஆ சரி, வந்துடுறேன்டா. அங்கதான்டா. ஓகேடா.
என்னங்க சத்தம்?
இல்லம்மா, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாம்மா.
என்ன இப்போ?
இல்ல, அதான் ஊர்ல இருந்து ஃப்ரெண்டு வந்துதான், சரி பார்க்க போலான்னு சொன்னான்.
அதுக்கு
இல்ல, அதான் போனோன்னு.
இப்ப அங்க போயே ஆகணும்.
ஆ, ஆமாம்மா.
சரி, அட்ரஸ் எங்க?
இல்லம்மா, அந்த பஸ் ஸ்டாண்டு தாண்டின உடனே அந்த ரைட் வருதுடா.
அங்க ஒயின் ஷாப் தானே இருக்கு.
ஐயோ, அந்த ரைட் இல்லம்மா, அதுக்கு அடுத்த ரைட்டுமா.
ஓ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. சரி கிளம்பு. பத்ரா.
ம்.
ஹலோ, ஜிஹெச்சுங்களா?
ஜிஹெச்சா?
ஆ சார், பத்து டெட் பாடி வந்தால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏ மச்சி, ஆ இல்ல நேரம் சரியில்லடா. ராகு காலம் முடிஞ்சு இது மணி நேரம் தான் யமகண்டம் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடும் மச்சி. டேய் ஒரு விஷயம்டா, அது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி புள்ளதான் முக்கியம், அதை மட்டும் மறந்துடக்கூடாதுடா, சரிங்களா?
ஷாக்கடிக்கிற மின்சாரம் சம்சாரம் அது மின்சாரம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம்.